கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை அவருக்குள் பலப்படுத்தும்படியாய் நமக்கு தருகிற வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் அதனுடைய 3வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனமும் 12வது வசனமும். அசுத்த ஆவிகளும் அவரை கண்டபோது அவர் முன்பாக விழுந்து, நீர் தேவனுடைய குமாரன் என்று சத்தமிட்டன. தம்மை பிரசித்தம் பண்ணாதபடிக்கு அவைகளுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வசனத்தை கொண்டுதான் தேவன் தேவஜனங்களாகிய நம்மை இன்று அவருக்குள் பலப்படுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்மை அவரை பிரசித்தம் பண்ணுகிற ஜனங்களாகத்தான் அழைத்திருக்கிறார். எல்லா சுவிசேஷத்தின் கடைசியிலையும் பார்த்தீங்கன்னா தம்முடைய சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் புறப்பட்டு சென்று சகல ஜாதிகளையும் என்ன பண்ணுங்க, எனக்கு சீஷராக்குங்க, என்னை குறித்த சுவிசேஷத்தை நீங்கள் பிரசங்கிங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் அசுத்த ஆவிகள் தம்மை பிரசித்தம் பண்ணாதபடிக்கு அவைகளுக்கு கட்டளையிட்டாராம். தேவன் தேவஜனங்களாகிய நமக்கு இந்த வசனத்திலிருந்து ஒரு பிரதானமான காரியத்தை குறித்து எச்சரித்து உணர்த்துகிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய ஆவி உடையவர்களாய் இருக்கும்படியாகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த நாளிலும் விசுவாசிகள் கர்த்தருடைய ஜனங்கள் என்று அழைக்கப்படுகிற நம்முடைய வாழ்க்கையில நமக்குள்ளே உண்மையாகவே பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரா, இல்லை அசுத்த ஆவிகள் இருக்கிறதா? ஒரு மனுஷனுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இல்லைன்னா அவனுக்குள்ள எந்த ஆவிதான் இருக்கும்? உலகம், மாமிசம், பிசாசு இப்படிப்பட்ட கிரியைகளை நடப்பிக்கிற பொல்லாத ஆவிதான் அவனுக்குள்ள கிரியை செய்யும். தேவஜனங்களாகிய நம்மை பார்த்தும் நீங்கள் என்னை பிரசித்தம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்ற நிலையில நம்ம இருக்கிறோமா? இல்லை என்னை குறித்து நீ பிரசித்தம் பண்ணாத, உன் வாயை மூடு அப்படின்னு சொல்லி ஆண்டவரால் கண்டித்து எச்சரிக்கப்படுகிற அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறோமா? பிசாசுகளை தான் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? என்னை குறித்து நீ பிரசித்தப்படுத்தாதன்னு சொல்லி அவர் கட்டளையிடுவார். ஆனால் தம்முடைய சீஷர்களை பார்த்து அவர் என்ன சொல்றாரு? என்னை குறித்து நீங்கள் பிரசித்தம் பண்ணணும்னு ஆண்டவர் சொல்றாரு. தேவஜனங்களாகிய நாம் கர்த்தரை குறித்து பிரசித்தம் பண்ண வேண்டியது நம்மேல் விழுந்த கடமை. சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது அது நம்மேல் விழுந்த கடமை என்று சொல்லி பவுல் நிருபங்களிலே குறிப்பிடுகிறார். நம்முடைய அழைப்பும் அப்படிதான் இருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் 1:6 பிரகாரம் தேவஜனங்களாகிய நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே ஆசாரியர்களும் ராஜாக்களுமாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசித்தம் பண்ண வேண்டியது நம்மேல் விழுந்த கடமை. ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து நாம் அவரை குறித்து பிரசித்தம் பண்ணும் பொழுது அவர் மகிழுகிறாரா, இல்லை அப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லி அவர் வேதனையோடு கட்டளையிடுகிற அப்படிப்பட்ட நிலையில நம்ம இருக்கிறோமா?
நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். பரிசுத்த ஆவியோடு நாம் தேவனை பிரசித்தப்படுத்தும் பொழுதுதான் அது தேவ நாமம் மகிமைப்படும்படியாக இருக்கும். அப்படி பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் கிரியை செய்யாமல் நாம் தேவனை பிரசித்தப்படுத்துறதுனால, அசுத்த ஆவியின் கிரியைகளோடு நாம் தேவனை பிரசித்தப்படுத்துறதுனால கர்த்தர் நாமம் மகிமைப்படாது. கர்த்தருடைய இருதயமும் சந்தோஷமாய் அதை ஏற்றுக்கொள்ளாது. தேவஜனங்களாகிய நாம் இந்த நாளிலே நம்மை நாமே நிதானித்து நமக்குள் என்ன ஆவி கிரியை செய்கிறது என்று நம்மை சோதித்து பார்க்கிற அந்த கடைசி நேரத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா காலம் கடைசியாக இருக்கிறது. கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது. கர்த்தரை குறித்து இன்னும் அறியாத ஜனங்களுக்கு நாம் அவரை பிரசித்தம் பண்ணுகிற நிலையில இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்கிறாரா, இல்லை அசுத்த ஆவி கிரியை செய்தா? பரிசுத்தாவி கிரியை செய்வதற்கும் அசுத்தாவி கிரியை செய்வதற்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? பரிசுத்தாவி ஒரு மனுஷனுக்குள் கிரியை செய்யும் பொழுது அவன் தேவனை குறித்து பிரசித்தம் பண்ணுவான். அதே நேரம் அசுத்தாவி ஒரு மனுஷனுக்குள்ள கிரியை செய்தாலும் அவனை என்ன பண்ணும்? அந்த அசுத்தாவி தேவனை குறித்து பிரசித்தம் பண்ணும்படியாய் அவனுக்குள்ளிருந்து கிரியை செய்யும். இதை நம்ம வேதத்தில் பார்க்கலாம். பரிசுத்த ஆவியானவரை கொண்ட பவுல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசித்தம் பண்ணுகிறார். அதே நேரம் ஒரு குறி சொல்லுகிற ஆவியை உடைய ஒரு ஸ்திரீ பவுல் ஜெபம் பண்ண போகிற அந்த நேரத்தில் அவருக்கு பின்னாடியே போய் அவர் என்ன பண்றா? இவர் தேவனுடைய ரட்சிப்பை அறிவிக்க வந்த தேவனுடைய மனுஷன் என்று சொல்லி அவ பிரசித்தம் பண்றா. ஆனா பவுல் என்ன பண்ணினாரு? அதை என்கரேஜ் பண்ணல. பவுல் கோபம் அடைந்து அவளை திரும்பி பார்த்து அவளுக்குள் இருக்கிற ஆவியை கடிந்து கொண்டு அதை அவளை விட்டு துரத்தினார் அப்படின்னு நம்ம வசனத்துல பார்க்கிறோம். தேவஜனங்களாகிய நாம் கர்த்தரை குறித்து பேசுவதாலேயோ இல்லை கர்த்தருக்கு பிரியமான கிரியைகளை நடப்பிக்கிறதுனாலேயோ நமக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. அசுத்தாவி இருக்கிற அந்த ஸ்திரீ என்ன பண்ணினா? தேவனுடைய கிரியைகளை காரியங்களை குறித்து அவளும் பிரசித்தம் பண்றா. இப்போ நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் இருந்தால் நம்முடைய நடக்கைகள் கிரியைகள் எல்லாம் பரிசுத்தமாக இருக்கும். ஆனால் ஒரு மனுஷனுக்குள் அசுத்தாவி இருந்து அவன் கர்த்தரை குறித்து பிரசித்தம் பண்றதுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? அவனுடைய நடக்கைகள், அவனுடைய பர்சனல் லைஃப் எப்படி இருக்கும்? அது பரிசுத்தமாக இருக்காது. அது தேவனுக்கு பிரியமானதாக இருக்காது. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள் இருந்தால் எல்லா விதத்திலும் அவனுடைய கிரியைகள் நடக்கைகள் எல்லாம் பரிசுத்தமாயிருக்கும். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் சகல சத்தியத்திற்குள்ளும் தான் நம்மை நடத்துவார். இந்த வசனத்திற்குள்ளாய் நம்முடைய வாழ்க்கை நடத்தப்படும். வசனத்திற்கு கீழ்ப்படிந்து நாம் நம்முடைய வாழ்க்கையில வாழும்படியாய் நமக்குள்ளிருந்து கிரியை செய்கிற ஆவிதான் பரிசுத்த ஆவியானவர், தேவனுடைய ஆவியானவர். மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அவருக்கு பிரியமான மணவாட்டியாய் இந்த வசனத்தை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் நம்மை உருவாக்குவார். அப்படிப்பட்ட ஒரு நிலையோடு நாம் கர்த்தருடைய வார்த்தையை பிரசித்தம் பண்ணும் பொழுதுதான் அது தேவ நாம மகிமைப்படும்படியாக இருக்கும். அது தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றதாய் அவர் பிரியமாக ஏற்றுக்கொள்கிறதா இருக்கும். அது நிமித்தம் அநேகர் ரட்சிக்கப்படுவாங்க.
அநேக சபைகள் ஸ்தாபிக்கப்படும். பவுலின் வாழ்க்கையில நாம் அதை பார்க்கலாம். ஆனால் அசுத்த கிரியைகளோடு உலக காரியங்களை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படியாய் உலக பொருளுக்காக பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழாமல், சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து வாழாமல், அசுத்த ஆவிகளின் கிரியைகளை வெளிப்படுத்துகிற ஒரு மனுஷன் கர்த்தருடைய நாமத்தை பிரசித்தப்படுத்தினாலோ இல்லை சுவிசேஷம் அறிவித்தாலோ அதனால என்ன கிடையாது, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. தேவ நாமம் மகிமைப்படாது. அப்படிப்பட்ட அவர்களுக்குள் இருக்கிற அசுத்த ஆவிகளை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன பண்ணாத, என்னை குறித்து பிரசித்தம் பண்ணாதன்னு சொல்லி அதற்கு கட்டளையிடுகிறார். தேவஜனங்களாகிய நாமும் இந்த காரியங்களெல்லாம் தேவன் நம்மை கண்டித்து உணர்த்தும்படியாய், நம்மை எச்சரிக்கும்படியாய், நம்மை அவருக்கு பிரியமான ஆவியை உடைய பரிசுத்த ஆவியை உடைய தேவ ஜனங்களாய் உருவாக்கும்படியாய் இந்த வார்த்தைகளெல்லாம் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து நாமும் நம்முடைய வாழ்க்கையில் எந்த வசனத்திற்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது நம்மேல் விழுந்த கடமை என்பதை உணர்ந்து அதை கர்த்தருக்கு பிரியமான ஒரு நிலையில் அறிவிக்க வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளிருந்து கிரியை செய்து நாம் சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்தப்படுகிற பரிசுத்தமுள்ள தேவ ஜனங்களாய் நாம் நம்முடைய வாழ்க்கையில வாழ நாம் நம்மை முழுமையாய் கர்த்தருடைய பாதத்திலே அர்ப்பணிக்கணும். எவன் ஒருவன் பரிசுத்த ஆவியானவரால் சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்தப்பட்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசித்தம் பண்ணுகிறானோ அவனிலே நம்முடைய தேவன் மகிமைப்படுவார். அவனை கொண்டு அநேக அற்புத அடையாளங்களை எழுப்புதலை வர செய்வது அதிக நிச்சயம். தேவஜனங்களாகிய நாமும் இதை உணர்ந்து பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் கிரியை செய்ய முழுமையாய் கர்த்தருடைய பாதத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் அவரிடத்தில் பரிசுத்த ஆவியானவரை கேட்கிறவர்களுக்கு அவர் தம்முடைய ஆவியை தந்து அவருக்கு பிரியமான மணவாட்டியாய் உருவாக்குவதும் அதிக நிச்சயம். கர்த்தர் தாம் இந்த வசனத்தை கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக. மாராநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவும் பிறரை ஆயத்தப்படுத்துவோம். amen.